Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், தக்காளி வெங்காய தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர்லேயே ஈஸியாக செய்யலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். Cooker சூடு ஏறட்டுங்க. பாருங்கள், இந்த கரண்டியில் நான் மூணு மூணு கரண்டி ஊற்றுறேன் எண்ணெய். கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் கூட சேர்த்திக்கோங்க. டேபிள் ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஸ்பூனு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது எண்ணெய். பாருங்கள், எண்ணெய் சூடு ஏறிட்டுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன். பாருங்கள், கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம். ஒரு ரெண்டு கட்டி பூண்டு எடுத்து உரிச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். பாருங்கள், பூண்டு சேர்த்தின உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் இன்றைக்கி அஞ்சு வெங்காயம் எடுத்து நான் பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அதை சேர்த்திக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறட்டி விட்ட பிறகு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்திக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு எட்டு தக்காளி எடுத்து ஒரு மீடியம் சைஸ் இந்த சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட் மாதிரி. அதை சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் கூட குறை சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோங்க, அதே போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். ஏற்கனவே தக்காளி இதில் வெங்காயத்தில் தண்ணி வரும், இருந்தாலும் ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ காரம் வேணுன்னா நீங்கள் பார்த்துட்டு கூட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். எனக்கு இதே போதுமான அளவாக இருக்குது. இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டுங்க. அஞ்சு விசில் வந்தோடனே அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றி வந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. வாங்க, அஞ்சு விசில் போயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கு தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இது ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டேன். இதுக்கு நான் தோசைக்கு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. தோசை சுட சுட தோசைக்கு இந்த மாதிரி தக்காளி வெங்காய தொக்கு செஞ்சு பாருங்கள்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.